இருவர்ண கொடிக்கு வயது 75 என்று சொன்னால், இந்த இருவர்ண கொடியினை ஏந்தி இருக்கக்கூடிய இந்த கழகத்தினுடைய வயதை அது குறிக்கிறது. வயது ஏறினாலும் இளமையாக இருப்பது என்பது தமிழ்நாட்டில் மிகச்சிலவற்றுக்கு வாய்த்திருக்கிறது. இந்த மொழி, நம்முடைய உயிரணையே இருக்கக்கூடிய தமிழ் மொழி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன்தோன்றிய மூத்த மொழி என்று நாம் அறியக்கூடிய அந்த மொழி, அந்த மொழிக்கு இதுதான் வயது என்று நிர்ணயிக்க முடியாத ஒரு மொழியாக அந்த மொழி இருந்தாலும், திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழ் என்று நாம் சொல்லுகிறோமே, அதுபோல இதுதான் இதனுடைய வயது என்று அறுதியிட்டு சொல்ல முடியாத ஒரு மொழி நம்முடைய மொழி என்று இருந்தாலும், நாகரிகத்தின் தொட்டில் என்று அறியப்படக்கூடிய கீழடியின் காலத்திலே நாங்கள் எழுத படித்து தெரிந்திருக்கக்கூடிய மொழி என்னுடைய மொழி என்று சொன்னாலும், இன்றைக்கும் இளமை குறையாத ஒரு மொழி இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ் மொழி என்கின்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. வயது ஏறி ஏற இளமை திரும்புகிறது என்று தமிழுக்கு எப்படி நமக்கு இளமை இருக்கிறதோ, அதே போல ஒரு இளமை பெற்றிருக்கக்கூடிய இயக்கம் இந்த இந்திய பூபாகத்தில் இருக்கிறது என்று சொன்னால், 75 வயதையும் தாண்டி இளமையோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக 75 ஆண்டுகளான இந்த இருவர்ண கொடிக்கும் இன்றைக்கும் அது இளமையோடு இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இந்த விழாவை கூட இந்த தலைப்பில் தாய் கழகம் நடத்தாமல் இளைஞர் அணி அதை நடத்துவது என்பது சால பொருத்தமாக இருக்கும். தமிழ்நாட்டிலே மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் தலைவருடைய காலடிபடாத கிராமங்களே இல்லை என்று சொல்லலாம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய காலடிபடாத கிராமங்கள் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் அத்தனை கிராமங்களிலும் அவருடைய கையால் ஏற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவர்ண கொடிகள் பறந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால். 1980களிலே அவர் கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து அவர் இந்த கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய அந்த பணியை செய்த காரணத்தால் தான் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இந்த கழகத்தினுடைய இருவர்ண கொடி பறந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் நாம் இன்றைக்கும் நெஞ்சு நிமிர்த்தி பெருமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்று நேற்றல்ல, 4 தலைமுறைகளாக நாம் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய கொடிதான் தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது.
அந்த 4 தலைமுறை கொடி சமூக நீதிக்கான கொடி, சமத்துவத்திற்கான கொடி, சம தர்மத்திற்கான கொடி. இன்னும் சொல்ல வேண்டால் தமிழுக்கும் தமிழருக்குமான ஒரே கொடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு சிவப்பு கொடி என்கின்றதான். எனவே இன்றளவும் திராவிடத்தினுடைய கொள்கைகளை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடியை இன்றைக்கு இந்த கழகத்தினுடைய கொள்கைகளை, இந்த கழகத்தினுடைய லட்சியத்தை வரக்கூடிய இளம் தலைமுறைக்கும் வரக்கூடிய எதிர்கால தலைமுறைக்கும் கடத்த வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு கையில் தூக்கி கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், நம்மையெல்லாம் இன்றைக்கு வழிநடத்தக்கூடிய அன்பிற்குரிய நம்முடைய அருமை தம்பி உதயநிதி அவர்கள் என்று சொல்ல எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. இன்றைக்கு 3 முக்கியமான தலைப்புகளிலே எனக்கு பின்னாலே இங்கே உரை நிகழ்த்துவதற்கு வந்திருக்கிறார்கள். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம், எனக்கு முன்னாலே என்னை விழித்துச் சொன்ன போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் சிவசங்கர் சொன்னார், நிதி வருகிறது, நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார். நிதி வருகிறது என்று சொன்னாலே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாட்டுக்கு நிதி மறுக்கப்பட்டு நம்முடைய நிதி குறைவாக இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். எனவே நிதி குறைவாக இருக்கிற நேரத்தில் நிதியமைச்சரும் குறைவாக பேசினால்தான் நன்றாக இருக்கும் என்பதையும் பொருத்தமாக இருக்கும் என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். எனவே 3 முக்கியமான தலைப்புகள். கட்டை விரலை கேட்டால் பட்டை உரியும் என்கின்ற தலைப்பு, ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா என்கின்ற தலைப்பு, அதே போல ஸ்டேட் அட்டானமி என்று சொல்லக்கூடிய மாநில சுயாட்சி குறித்த தலைப்பு. இந்த 3 தலைப்புக்கும் என்ன ஒரு ஒற்றுமை என்று பார்த்து என்று சொன்னால், இந்த 3 தலைப்புமே அடிப்படையாக இருப்பது மறுதளிப்பு என்று சொல்லக்கூடிய ரெஃப்யூசல் என்று அழைக்கக்கூடிய ஒன்றினுடைய அடிப்படையில் வந்திருக்கிறது. எனக்கு உரிய ஒன்றை நான் கேட்கிற போது நீ இல்லை என்று மறுக்கிறாய் என்று சொன்னால், அந்த மறுப்பில் முதலிலே தோன்றக்கூடிய அந்த மனக்குமுறல், அந்த மனக்குமுறல் என்பதோடு நின்று விடாமல் அது உரிமை குரலாக மாறுகிறது அல்லவா? அந்த உரிமை குரலுடைய சங்கநாதம் தான் இந்த 3 தலைப்புகளுக்குமே அடிப்படையாக இருக்கிறது. கட்டை விரலை கேட்டால் பட்டை உரியும் என்று சொல்லுகிற போது அதனுடைய அடிநாதம் என்ன? உனக்கு கல்வி கொடுக்க மாட்டேன், நீ கல்வி கற்பதற்கு தகுதி இல்லாதவன், உனக்குரிய கல்வியை கற்பதற்கு உனக்கு உரிமை இல்லை, கல்வி கற்பதற்கும் உரிமை படைத்தவன் ஒரு குறிப்பிட்ட பிரிவினை சார்ந்தவர்தான் என்று சொல்லுகிற போது அடிப்படை கல்வியை நீங்கள் மறுக்கிறீர்கள். அங்கே என்னுடைய உரிமை குரல் வருகிறது. அதுதான் கட்டை விரலை நீங்கள் கேட்டீர்கள். அன்றைக்கு கேட்டோம், கண்ணை மூடிக்கொண்டு கொடுத்து விட்டோம் குருதட்சணையாக. ஆனால் இன்றைக்கு கேட்பீர் என்று சொன்னால் அந்த கட்டை விரலை நீங்கள் கேட்டால் உங்கள் பட்டை உரியும் என்று சொன்ன தலைவர் கலைஞருடைய வரிகளை இன்றைக்கு நாங்கள் பெற்றிருக்கிறோம், அந்த உணர்வை பெற்றிருக்கிறோம் என்கின்ற வகையில் தம்பி ராஜீவ்காந்தி அதை பற்றி உரையாற்ற இருக்கிறார். ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா, ஆலயத்திற்குள்ளே செல்வதற்கு நமக்கு அனுமதி மறுக்கப்பட்ட காலம் ஒன்று உண்டு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், பெரியாருடைய நெஞ்சிலே வைத்திருக்கக்கூடிய முல்லை நான் எடுக்கிறேன் என்று கலைஞர் சொல்லார் என்று சொன்னால், இதனுடைய கால வரையறை நீங்கள் எடுத்துக்கொண்டால் 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதியிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன் நான் வரக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம், தம்பி ராஜீவ்காந்தி வந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கமுதி என்கின்ற அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு கோயிலிலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் 19ஆம் நூற்றாண்டிலே நுழைவதற்கு போராடினார்கள். அதை ஒட்டி மதுரையிலே இருக்க கோயிலிலே போராடினார்கள், மாயவரத்திலே இருக்கக்கூடிய கோயிலிலே போராடினார்கள். இப்படி ஒவ்வொரு கோயிலிலும் ஆலய நுழைவு போராட்டங்களை நடத்தி அதற்கான உரிமையை நாம் பெறுகிறோம் என்று சொன்னால், இது அவர்களுடைய ஏகபோக சொத்தாக ஒரு காலத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோயில். நந்தன் போய் கேட்டான், சற்றே விலகிரும் பிள்ளாய் சன்னிதானம் மறைக்குதே என்றுதான் கடவுள் சொன்னானே ஒழிய நந்தனை உள்ளே வா என்று கூட கடவுள் அழைக்கவில்லை என்ற விமர்சனங்கள் அன்றைக்கு ஆண்டவன் மீது கூட வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காலங்கள் உண்டு. நான் கேட்பதெல்லாம், ஆலயங்கள் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும். அந்த ஆலயங்கள் என்பது ஏன் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு தனியாக போனது என்கின்ற அந்த கேள்வி எழுகிற போது, அந்த கேள்விக்கு விடையாகத்தான் நம்முடைய அருமை சகோதரி மதிவதனி அவர்கள் இங்கே உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கிறார்கள். அதே போல மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி என்பது ஏதோ மத்திய சர்க்காருக்கும் மாநில சர்க்காருக்கும் இருக்கக்கூடிய போராட்டம் அல்ல. அது இரண்டு ஆட்சி முறைகளில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அண்ணல் அம்பேத்கருடைய தலைமையிலே உருவாக்கிய நம்முடைய அரசியலமைப்பு குழுவினர், அது ஒரு ஃபெடரல் செட்டப், அது ஒரு கூட்டாட்சி முறைக்கு மத்திய அரசாங்கம் அல்லது அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் இயங்குகிறது என்று சொன்னால், அதோடு இணைந்து ஒத்து செய்யக்கூடிய மாநில அரசாங்கங்களையும் அது தன்னோடு உடனழைத்துக் கொண்டு கூடிய ஒரு அமைப்பு முறையாக அது இருக்க வேண்டும். ஒன்றோடு ஒன்று முரண்படுவதற்காக அல்ல, ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதற்காக. கடிகாரத்தினுடைய முட்களை எடுத்துக்கொள்வது என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முள்ளும் இன்னொரு முள்ளை சார்ந்திருக்கிறது. சின்ன முள் இயங்க வேண்டும் என்று சொன்னால் நிமிட முள் இயங்க வேண்டும் என்று, நிமிட முள் சரியாக இயங்கினால்தான் மணிமுள் சரியாக இயங்கும் என்கின்ற வகையில் அந்த இரண்டும் ஒன்றாக இயங்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தினுடைய அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டாட்சி தத்துவம், அதுதான் மாநிலத்தில் சுயாட்சி அல்லது மத்தியிலே கூட்டாட்சி என்கின்ற வகையிலே அதை மிக அழகாக நம்முடைய தேரடி அவர்கள் உங்களிடத்திலே விளக்க இருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை பேசுகிற போது சொன்னார்கள், அவரிடத்திலே கேட்டார்கள், ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் மாநில சுயாட்சியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்களே, மாநில சுயாட்சியை நீங்கள் அடைந்து விடுவீர்களா என்று கேட்டபோது அண்ணா ஒரே வரியில் சொன்னார், State autonomy is enchanting but it is distant என்று சொன்னார் அண்ணா அவர்கள் அன்றைக்கு. எனவே அது தூரமாக இருக்கிறது என்று சொல்லி அண்ணா அவர்கள் மறைந்து காலங்கள் ஓடி இருக்கிற 50 ஆண்டு காலங்களை தாண்டி இருக்கிறோம். இன்னும் மாநில சுயாட்சி என்பது நமக்கு ஒரு டிஸ்டன்ட் என்கின்ற வகையிலே தூரத்தில் தான் இருக்கிறது. அதை கைக்கொள்ளும் நாள் தான் உண்மையான கூட்டாட்சி தத்துவம் இந்தியாவில் மலரும் என்கின்ற அடிப்படையில் அதை இன்றைக்கு விரிவாக இங்கே உங்களிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கு வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு இந்த அரங்கங்களை இவ்வளவு தூரம் ஒரு அறிவு நேர்த்தியாக அமைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதல் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து.